Hello guys, welcome to the video. நாம உங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, my wife is a heavenly big shot அப்படின்ற மான்வாவோட எபிசோட் த்ரீ எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கல, நான் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். ஒரு மற்ற நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனும். அப்புறம் அன்பா நம்ம சேனலில் நிறைய மான்வாவுக்கு நேம் மாற்ற போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் நிறைய அனிமி சேனலாக இருக்கட்டும், மான்வா சேனலாக இருக்கட்டும் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு வராங்க. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவல் மான்வாவோட அனிமியோட நேமே சப்டைட்டில் வைக்கிறனால தான். அது வைக்கிறனால கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால அதனால பார்த்தீங்கன்னா நேம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தமிழ்லையோ இல்லைனா மாற்றி வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் வைப்பேன் பார்த்தீங்களா, அதை பார்த்து தெரிஞ்சுக்க நண்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறேன் நண்பா. ஆல்ரெடி ஒரு நிமிஷத்துக்கிட்ட பேசிட்டேன் நினைக்கிறேன். ஓகே கேஸ், வளரன்னு பேசுவாங்க, நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம்.
இது V K Mangas Tamil. Support பண்ணுங்க.
இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே ரெண்டு பொண்ணுங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? ஐயோ உள்ளுக்கு போனா அந்த பையன் என்ன என்ன பேசிட்டு இருக்கான் நம்ம மாஸ்டர்கிட்ட. நம்ம மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை தவிர்த்து பசங்கிட்ட அவ்வளோவா பேச மாட்டாங்க, பொண்ணுகிட்ட தான் பேசுவாங்க. ஆனால் அவன் ஒரு பையன், அதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண பையன், அவன்கிட்ட இவ்வளோ நேரமா என்ன பேசுறாங்க, அதுவும் ஒரு காமனர்கிட்ட இவ்வளோ நேரமா என்ன பேசுறாங்க, அதை தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர்ல என்னமோ எழுதிட்டு இருக்கான் ஒரு பேப்பர்ல. அப்போ ஹீரோவோட ஃபியூச்சர் இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அக்கா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹீரோ பக்கத்துல வந்துட்டு ஹே நீ சொல்லக்கூடிய அந்த இம்ப்ரூவ்டு ஸ்பிரிட் டெக்னிக் இதானா அப்படின்னு சொல்லிட்டு இது கேட்டுட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஆமா நான் எழுதி முடிச்சிட்டேன், இதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்க அந்த இம்ப்ரூவ்டு ஸ்பிரிட் டெக்னிக். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க எல்லாராலையும் பயன்படுத்த முடியாது. இந்த இம்ப்ரூவ்டு ஸ்பிரிட் டெக்னிக் இருக்கு பத்தியா, இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க ஸ்பெஷலாக என் ஒய்ஃபுக்காண்டி உருவாக்குனது. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஐஸ் லோட்டஸை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்க எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க எல்லாரும் பயன்படுத்த முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க ஜெனட்டிக்கலாவே அந்த ஒரு ஐஸ் பவர் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களால தான் யூஸ் பண்ண முடியும், நரம்பு மூலமா இது பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க முழுக்க முழுக்க என் ஒய்ஃபுக்காண்டி நான் ஒரு மூணு வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து பார்த்துட்டு இருக்காப்ப. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து நம்ம ஹீரோவோட தோள்பட்டையில் டச் ஆகும். அப்போ வந்து நம்ம ஹீரோ பிளஸ் ஆகிட்டே தான் சொல்லிட்டு இருப்பான் இது எல்லாத்தையும். அப்போ வந்து பார்த்துருக்கோம், ம் அப்படியா, ஓ நீ சொல்லதான் கேட்க நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ ஒன்று சொல்றான் பாருங்க, ஹே இந்த ஒரு ஐஸ் லோட்டஸ் டெக்னிக்கை பயன்படுத்தி நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறனால உனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இன்னும் உன்னோட பவர் வேற ஆளுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். இது வந்து பத்து நிமிஷத்துக்கு அதனாலதான் நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு உருவாக்கணும், இப்படி இருக்கனால நம்ம திரும்ப ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே தக்காளி நான் ஹீரோ என்ன கேட்டிருப்பான்னு சொல்லிட்டு லெஜெண்ட்ஸ் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப பிளஸ் ஆகிட்டு என்னடா சொல்றியா, என்ன நீ என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற, யார் உன்னோட ஒய்ஃப், அப்படிலாம் கிடையவே கிடையாது, ஆக்சுவலி அது ஃபியூச்சர்ல நானா இருந்தாலும் இப்போ நான் கிடையாது, அது நான் ஆனா நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க இன்னொரு சொல்றாங்க, ஏய் உனக்கு புரியுதா புரியலையா, ஆக்சுவலி ஃபியூச்சர்ல தான் நான் உன்னோட ஒய்ஃபா இருக்க போறேன், இப்போ கிடையாது, அது ஃபியூச்சர்ல இப்போ வந்து நான் நினைச்சா மாற்ற முடியும், நான் உன்னோட ஒய்ஃபை அழுக்க மாட்டேன்டான்னு சொல்லிட்டு ஒழப்பி உளுந்தோட போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஓ அப்படி சொல்றியா நீனு, அப்படியா, நான் வந்து இதோட ஒய்ஃபுக்கான உருவாக்குன டெக்னிக்கு.
ம் அப்படின்னா எனக்கு வந்து தேவையில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. என்ன புரியல அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இது என்னோட ஒய்ஃபுக்காண்டி உருவாக்குனாரு. என் ஒய்ஃபுக்கான உருவாக்குன டெக்னிக்கை என் ஒய்ஃப்கிட்ட கொடுக்காம ஒன் நீ யாருன்னே தெரியாதுன்ற உனக்கு எப்படிமா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்டோன்னு அட்டே பைத்தியக்காரா என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பெண்ணை த கீழே வச்சுட்டு படுத்துட்டான். நல்லா முடியாது முடியாது, என் ஒய்ஃப்கிட்ட தான் நான் கொடுப்பேன், நீ யாருன்னே தெரியாதுன்னு தெரியல, உன்கிட்ட எதுக்குமா நான் கொடுக்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிடுவாங்க. அது ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆமா நீ தானமா சொன்ன நான் உன்னோட ஹஸ்பண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எதுக்குமா நான் உனக்கு கொடுக்க அப்படின்னு சொன்னேன். அப்ப போனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா வந்து கிளம்பிட்டாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஓ கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம ஹீரோ ஹே இந்தா வச்சுக்க, நான் சும்மா தாண்டி சொன்னேன், ம் வச்சுக்க, நீ யூஸ் பண்ணிக்கல இந்த ஒரு டெக்னிக்கை, உன்ட்ட சும்மா ஃபன் பண்ணி ஃப்ளோட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா ஒரு கண்டிஷன், உன்னோட டைரக்ட் டிசைபிளா வந்து பார்த்தேன்னு வச்சுக்க என்னை சேர்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இதை கேட்டோன்னே ஹே இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதுக்கு இம்பாசிபிள், எங்களோட கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உமன்ஸ் தான், நீ ஒரு மென், உன்னை எப்படிடா சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்ன, ஓ பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லை போலயே, ம் சரி ஓகே ஃபைன், அப்ப நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன், இந்த இடத்துல இருந்து இனி எனக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லாத பட்சத்துல நான் எதுக்கு இங்க இருக்கணும், ஆ நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு கிளம்புறேன். இதை கேட்டோன்னே ஆ இந்த பைத்தியக்காரி இருக்கானே, சரி வேற வழியில நில்றா டே நில்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஆஹா நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வில்லத்தனமா சிரிக்க, சரி உன்னைய என்னோட கோர்ட்டுக்கு சேர்க்க முடியும், பட் ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ வந்து ஜஸ்டிஸோட பாதையில தான் போகணும், அதுக்கு எதிராக நீ போகக்கூடாது, புரியுதா? அது மட்டும் கிடையாது, சப்போஸ் நீ ஜஸ்டிஸுக்கு எதிர்த்தாப்புல ஏதாவது போறதா தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அப்புறம் கடைசியா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிளஷ் ஆயிட்டு சொல்றாங்க, நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பத்தி நீ வெளியில யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோ ஓகே டீல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகே இப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்லடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா கேட்கறாங்க. அதை கேட்ட நம்ம ஹீரோ ஏ நல்லாவே தெரியுமே, அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் ஸ்பிரிட் டெக்னிக் எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு எழுத போறான். அந்த எழுவாங்க பாத்தீங்களா ப்ரஷ், அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அப்படியே அந்த இடத்துல கட்ட போட்டு வேற இடத்துல தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு இந்த இடத்த பார்த்துட்டு வா இது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஒரு பையன் வந்திருப்பான் பாத்தீங்களா, அவன் சொல்றான் ஏ இதான் பாத்தீங்கன்னா கல்டிவேட்டர்ஸ்லாம் ட்ரைனிங் இருக்கக்கூடிய இடமா, கல்டிவேட்டர்ஸ்லாம் இந்த இடத்துல இருப்பாங்களா, சூப்பரா இருக்கே அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம ஹீரோயின் அக்கா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க வெண்டியான செட்டு, இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எங்க இதுல டேரக்ட் டிசைபிள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து ஒரு சில காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு வின் பண்றாப்புல இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்பிரிச்சுவல் ரூட் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாரும் ஸ்பிரிச்சுவல் ட்ரைனிங்க்கு நீங்க வந்து க கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கூட்டத்துல ரெண்டு பேரும் பேசுறாங்க, ஏ நீ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க எந்த ஒரு பேலஸ் உன்னைய சூஸ் பண்ணணும்னு நினைக்கிற, நீ எந்த பேலஸ் உன்னைய சூஸ் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம ஹீரோட அந்த ஃப்ரெண்ட் அவன் சொல்லி ஏய் லிட்டில் ஃபாங் எங்க போனான், அவன் ஆளையே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏய் நீ வந்து யாரையோ தேடுற போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து கை வைக்கணும்னு அவன் பயந்துட்டேன் யாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அட்டே பைத்தியக்காரா நாயே இவ்வளவு நேரம் நீ எங்கடா போன, உன்னைய காணாம சொல்லிட்டு எவ்வளவு நேரமா தேடிட்டு இருந்துச்சு.
அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க, நான் ஒரு பொண்ணுட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது இருந்துச்சு. அந்த பொண்ணுட்ட மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன்ப்பா. அதனால லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்கு. ஓ அப்படியா? ஏய் லிட்டில் பாங், இங்க வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்காங்க. இங்க வந்திருக்கக்கூடிய மத்த டிசேபிள்ஸ்லாம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவங்களோட கல்டிவேஷன் பவர்லாம் ரொம்பவே ஹையா இருக்கு. நம்ம இதுல ஜெயிப்போமானே தெரியலப்பா. கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்துன்னு வச்சுக்கோ, நம்ம ஹீரோ தோள்பட்டையில கை வச்சுட்டு, ஹே don't worry, நீ கவலைப்படாத. அவன் எப்படி வேணா இருக்கலாம். பட் நமக்கு வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து பார்த்துன்னு வச்சுக்கோ கண்டிப்பா செலக்ட் ஆகும். சப்போஸ் ஏதாவது லக்ல நம்ம செலக்ட் ஆயிட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தோன்னா, ஓ லக்ல செலக்ட் ஆயிடாதோ, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கு. சரி ஓகே மேபி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கு. ஏ உண்மை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறான். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தோடைய என்னையோட வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன்னோட பவர் ரொம்பவே அமேசிங்கானது. ம் என்ன உனக்கு லாஸ்ட் டைம் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்துல வாய்ப்பு கிடைக்கல. ஆனா ஃபியூச்சர்ல நீ ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆளா இருப்ப. நான் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாத, இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டி எல்லா ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு நீ பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு, ஏய் சரி எவ்வளவு நேரம் இந்த இடத்துல நின்றுகிட்டு இருப்போம், வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையை பிடிச்சி இழுத்துட்டு, ஏய் இப்போ நம்ம எங்க போறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பவரை மெஷர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு நம்ம ஹீரோ பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தீங்க, ஆல்ரெடி ஒரு சேனலில் போட்டிருக்காங்க நண்பா, நான் இருந்தாலும் நீங்களும் போடுங்க, நீங்கள் வந்து சீக்கிரமே டுவெண்ட்டி சாப்டர் கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டு ஒரு நாற்பது நாள் இந்த ஒரு மான்வாவே இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்க எல்லாமே கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபெக்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஓகே கேஸ், அவ்வளோதான். இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later, good night, sweet.